ஆசிரியரின் பொறுப்புகளும் கடமைகளும். ஆசிரியரின் பொறுப்புகளும் கடமைகளும். பிள்ளையின் மனம் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றினை போன்றது. சரியான பாதையில் அவர்களை திருப்பிவிட்டால் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன். அதேபோலவேதான் மாணவனின் மன ஓட்டத்தினை நல்ல பாதையில் ஓடவிட்டு கரையாக இருப்பதும் ஆசிரியர் பொறுப்பு. அத்தோடு ஆசிரியரின் பொறுப்பு என்பது மாணவர்களின் கல்வியை மட்டுமன்றி அவர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் உள்ளடக்கியது. ஒரு நல்ல ஆசிரியர் மாணவர்களுக்கு அறிவை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நல்லொழுக்கம், சுய ஒழுக்கம், தன்னம்பிக்கை போன்ற குணங்களையும் போதிக்க வேண்டும். ஒரு ஆசிரியரின் முக்கிய பொறுப்புகள் பின்வருமாறு. கற்றல் கற்பித்தல். வகுப்பறையில் மாணவர்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுப்பது ஆசிரியரின் முக்கிய கடமையாகும். ஆக மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்த பல்வேறு கற்பித்தல் முறைகளையும் உத்திகளையும் பயன்படுத்த வேண்டும். மாணவர் வளர்ச்சி. மாணவர்களின் அறிவு, திறன், நடத்தை, மனப்பாங்கு போன்றவற்றை மேம்படுத்த ஆசிரியர்கள் முயற்சிக்க வேண்டும். அவர்களை சமூகத்தில் நல்ல குடிமக்களாக உருவாக்குவது ஆசிரியரின் நோக்கமாக இருக்க வேண்டும். வகுப்பறை மேலாண்மை. வகுப்பறையில் அமைதியான மற்றும் பயனுள்ள கற்றல் சூழலை உருவாக்குவது ஆசிரியரின் பொறுப்பாகும். மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் வகுப்பறையை ஒழுங்கமைக்க வேண்டும். பெற்றோருடன் தொடர்பு. மாணவர்களின் முன்னேற்றம் குறித்து பெற்றோருடன் தொடர்பில் இருப்பது முக்கியம். இதன் மூலம் மாணவர்களின் கற்றல் செயல்பாட்டில் பெற்றோர்களின் பங்களிப்பை பெறலாம். சமூக பொறுப்பு. மாணவர்கள் நல்லொழுக்கம் உள்ளவர்களாக, சமூக அக்கறை உள்ளவர்களாக வளர ஆசிரியர்கள் ஊக்குவிக்க வேண்டும். சமூகத்தில் நல்ல மாற்றங்களை கொண்டுவர ஆசிரியர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். சுருக்கமாக, ஒரு ஆசிரியர் மாணவர்களின் கல்வியில் மட்டுமின்றி அவர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகிப்பவர்.
ஒரு நல்ல ஆசிரியர் மாணவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் என்று சில கல்வியாளர்கள் கூறுகின்றனர். இனி இன்னொரு பதிவிலும் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அகமட் சரீப். தயாரிப்பு GINTOTA CREATIONS.